بسم الله الرحمن الرحيم. عم يتساءلون عن النبأ العظيم الذي هم فيه مختلفون. كلا سيعلمون. ثم كلا.
அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரிய எல்லாமல்ல அல்லாஹுடைய நல்லடியார்களே, புனிதம் நிறைந்த ஜும்மாவுடைய தினத்திலே அல்லாஹுவை வணங்க வேண்டும் என்பதற்காக நாம் எல்லாம் அல்லாஹுடைய ஆலயத்தில் தற்பொழுது ஒன்று குழுமிருக்கின்றோம். இந்த நல்ல சந்தர்ப்பத்திலே நம்முடைய ஜமாத் சார்பாக கடந்த சில மாதங்களுக்கு முன்னால் லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்ற திருக்கலிமாவின் முழுமையான அர்த்தங்களை தமிழகத்திலே வாழக்கூடிய முஸ்லிம் மக்கள் மத்தியிலே பரவலாக பட்டி தொட்டிகளெல்லாம் இந்த திருக்கலிமாவை நாம் கொண்டு போய் சேர்த்தோம். அல்லாஹுடைய கிருபையினால் ஷிர்கு ஒழிப்பு மாநாடு என்ற ஒரு பெரிய மாநாட்டை நாம் நடத்திவிட்டு அதன் பிறகு நம்முடைய பணி ஓயவில்லை, நம்முடைய பணி கியாமத் நாள் வரைக்கும் இருக்கும் என்ற அடிப்படையில் அடுத்த பணியாக முஹம்மதுர் ரசூலுல்லாஹ், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் ஆவார்கள் என்ற இரண்டாவது பகுதியை தமிழகத்தில் வாழக்கூடிய முஸ்லிம்களுக்கு இந்த செய்தியை, அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சம்பந்தமாக முழுமையான வரலாறுகளை நாம் பின்பற்றக்கூடியதற்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான் தகுதியானவர்கள் என்ற இந்த செய்தியை எடுத்துச் சொல்ல வேண்டும் என்பதற்காக இந்த இரண்டாவது பகுதியாக முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற ஒரு அஜெண்டாவை நம்முடைய மாநில தலைமை நமக்கு பணித்திருக்கிறது. அந்த அடிப்படையில் நம்முடைய தலைவர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பற்றிய வரலாறுகளை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி தெரிந்து கொண்டால் நாம் நம்முடைய மார்க்கத்தில் நிலையாக இருப்போம், மார்க்கத்தை கண்டவர்கள் சொன்ன பிரகாரம் பின்பற்ற மாட்டோம் என்ற அடிப்படையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கா நகரத்திலே இஸ்லாமிய மார்க்கத்தை எடுத்துச் சொல்லக்கூடிய நேரத்தில் இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொண்ட அங்கு வாழ்ந்திருக்கக்கூடிய அந்த மக்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட காரணத்தினால் அந்த மக்கத்து குறைசிகளால் காபிர்களால் பயங்கரமான சோதனைகளுக்கு ஆளாக்கப்படுகிறார்கள். அடிக்கிறார்கள், உதைக்கிறார்கள், சமூக பரிஷ்காரம் பண்ணுகிறார்கள், ஒரு கட்டத்தில் கொலையும் செய்கிறார்கள். இப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையில் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்ட காரணத்தினால் அந்த பகுதியில இனிமேல் வாழ முடியாது என்ற தருணம் வரும் பொழுது இந்த நாட்டை விட்டு வேறு நாட்டுக்கு நாம் போயிட வேண்டும் என்ற அடிப்படையில் பல நபித்தோழர்கள் மக்காவை விட்டுவிட்டு மதினாவிற்கும் அபிசீனியாவுக்கும் ஹிஜ்ரத் செய்தார்கள். இது ஆரம்ப காலகட்டம். இப்படி இருக்கக்கூடிய நிலையில அல்லாஹ்வுடைய தூதரும் அந்த இடத்தில் வாழ முடியாத ஒரு நிலை ஏற்படக்கூடிய நேரத்தில் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் நானும் இந்த நாட்டை விட்டு ஹிஜ்ரத் செய்ய போகிறேன், மதீனாவுக்கு நாம் ஹிஜ்ரத் செய்து விடலாம் என்ற ஒரு முடிவுக்கு வருகிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் தன்னுடைய தோழரை பார்த்து அபூபக்கர் கிட்ட சொல்றாங்க, கொஞ்சம் பொறுத்து இருங்க, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எனக்கு அனுமதி அளிக்க இருக்கிறான், அல்லாஹ்வுடைய அனுமதி வந்த பிறகு நாம் அதில் முடிவெடுப்போம் என்று அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்ட்ட அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லுகிறார்கள். இந்த காலகட்டத்தில் தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கட்டளையிடுகிறான், மக்காவை விட்டுவிட்டு மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்ய வேண்டும் என்ற அந்த கட்டளை. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு வீட்டுக்கு ஒவ்வொரு நாள்லையும் காலையில மாலையில அவங்க வீட்டுக்கு போவாங்களாம். இப்படிப்பட்ட நேரத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூரியன் உச்சியில் இருக்கக்கூடிய அந்த நண்பகல் நேரத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு வீட்டுக்கு போறாங்க. இதை பார்த்த ஒருவர் அபூபக்கர் அவங்ககிட்ட போய் செய்தியை சொல்றாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலையிலேயோ மாலையில தான் வருவாங்க, ஆனா இரண்டும் கிட்ட நேரத்தில் இந்த நேரத்தில் வருகிறார்கள், என்ன ஏதாவது பிரச்சனையா ஏதாவது பிரச்சனையா இருக்குமா என்று தெரியவில்லை என்று அந்த செய்தியை அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட சொல்றாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படிப்பட்ட உயரிய பண்புகளுக்கு பாத்திரமாக இருந்த அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு வீட்டுக்கிட்ட போன உடனே உள்ள தபால் நுழைஞ்சு விடவில்லை. அல்லாஹ்வுடைய தூதர் அனுமதி கேட்கிறார்கள், அனுமதி அளிக்கப்படுகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உள்ளே செல்கிறார்கள். அப்ப அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்ககிட்ட அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு முக்கியமான செய்தி பேச வேண்டி இருக்கிறது, இங்கு இருக்கிறவர்களை வெளியே போக சொல்லுங்கள் என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்ப அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, யா ரசூலுல்லாஹ், இங்க இருப்பது வேறு யாரும் அல்ல, உங்களுடைய குடும்பத்தைச் சேர்ந்த ஆயிஷாவும் அஸ்மாவும் தான் இங்க இருக்கிறாங்க என்ற செய்தியை அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க.
அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தனக்கு அனுமதித்த அந்த கட்டளையிட்ட அந்த ஹிஜ்ரத் சம்பவத்தை சொல்லுகிறார்கள். மதீனாவுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் என்னை ஹிஜ்ரத் செய்ய கட்டளையிட்டிருக்கிறான் என்ற செய்தியை சொன்ன உடனேயே அபூபக்கர் அடுத்த பதில் சொல்லுகிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, நானும் உங்களோடு ஹிஜ்ரத்துக்கு வருகிறேன், மதீனாவுக்கு வருகிறேன் என்று சொல்கிறார்கள். அப்ப ரசூலுல்லாஹ் அதை ஏற்றுக்கொள்கிறார்கள். பயணத்துக்கு ஆயத்தமாகிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் பயணத்துக்கு ஆயத்தமாக்கக்கூடிய நேரத்தில் அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா இரண்டு பேரும் உணவு தயாரிக்கிறார்கள், உணவுகளை சேகரிக்கிறார்கள். அப்ப அந்த நேரத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள்ட்ட அபூபக்கர் சொல்றாங்க, யா ரசூலுல்லாஹ், என்னிடத்துல இரண்டு ஒட்டகங்கள் நான் தயார் செய்து வச்சிருக்கிறேன், ஹிஜ்ரத்துக்காக எப்படியாவது கட்டளை வரும், அப்ப அந்த ஹிஜ்ரத் பயணத்துக்காக இரண்டு ஒட்டகங்கள் தயார் நிலையில் இருக்கிறது, ஒன்றை நீங்க எடுத்துக்குங்க, இன்னொன்று நான் வருகிறேன் என்று ரசூலுல்லாஹ் கிட்ட அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லக்கூடிய நேரத்தில் இனாமா கொடுக்கிறாங்க, இலவசமா கொடுக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க? அதை வாங்க மறுக்கிறாங்க, வேண்டாம், இலவசமா வேண்டாம். சுபஹானல்லாஹ், எப்படிப்பட்ட ஒரு தன்மையிலே ஆன்மீக தலைவர் இருக்கிறார் பாருங்கள். அடுத்தவருடைய பொருளுக்கு இனமாக கூட ரசூலுல்லாஹ் ஆசைப்பட்டது கிடையாது. இனமா வேணாம், இதை நான் காசு கொடுத்து வாங்குறேன், ஏன் அந்த ஹிஜ்ரத்துடைய கூலி முழுமையாக அல்லாஹ்விடத்தில் நான் பெற வேண்டும். சாதாரண பயணம் அல்ல, தியாக பயணம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அந்த மக்கா பிரதேசத்தில் இதுக்கு மேல் வாழ முடியாது என்ற நிலை ஏற்படுகிறது. அப்ப அந்த கூலியை அல்லாஹ்வுடைய தூதர் முழுமையாக பெற வேண்டும் என்ற அடிப்படையில் காசு கொடுத்து ஒட்டகத்தை வாங்குகிறார்கள். பயண ஏற்பாடுகள் இங்கு ஆரம்பமாகிறது. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஐயாயிரம் அல்லது ஆறாயிரம் திருகங்களை எடுத்து வைத்திருக்கிறார்கள். எல்லாம் மூட்டை முடிச்சுலாம் கெட்டுறாங்க. உணவு பொட்டலங்களையும் அந்த திருகங்களையும் கெட்டக்கூடிய நேரத்தில் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுடைய வாப்பா அபு குஹாஃபா என்று சொல்லக்கூடிய கண் தெரியாதவர் அந்த இடத்துக்கு வராங்க. உள்ள வந்தா எல்லாத்தையும் எடுத்துட்டு போற மாதிரி தெரியுதே, என்ன எங்களுடைய நிலை என்ன ஆகும் என்று அபூபக்கர்ட்ட கேட்கிறாங்க. அப்ப அந்த இடத்துல சில சமாளிப்புகளை சமாளித்து விட்டு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அங்கிருந்து புறப்படுகிறார்கள். எதையும் மிச்சம் வைக்கல, உணவும் வைக்கல, அதே மாதிரி திருகங்களையும் வைக்கல. அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுக்கு ஒரு கவலை. என்ன கவலை? எல்லாத்தையும் வலிச்சுட்டு போறாங்களே, ஒரு பொருள் இல்லாம, எல்லா இந்த காசும் இல்லாம எல்லாத்தையும் எடுத்துட்டு போறாங்க, அந்த கவலையா? அந்த கவலை இல்ல. கண் தெரியாத அபு குஹாஃபாவை எங்கு ஹிஜ்ரத்துக்கு சேர்த்து கூட்டு போயிடுவாங்களோ என்ற கவலைதான் அஸ்மா ரலியல்லாஹு அவங்களுக்கு இருந்தது. அப்ப இந்த சம்பவம் அந்த வீட்டில் நடக்கிறது. நடந்த பிறகு பயண ஏற்பாடுகள் ஆயத்தமாகிறது.
இது இந்த கட்டத்தில் மக்காவில் இருக்கக்கூடிய குறைஷிகள் எல்லாம் ஒரு ஆலோசனை தீட்டுகிறார்கள். எல்லாத்தையும் கூட்டு ஒரு இடத்துல ஆலோசனை செய்கிறார்கள். என்ன ஆலோசனை? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை என்ன செய்வது, இந்த நபியை, இந்த முகம்மதை இதுக்கு மேல் விட்டு வைத்தால் நமக்கு டேஞ்சர் தான் என்று சொல்லி அங்க பிளான் பண்றாங்க, ஆலோசனை பண்ணுகிறார்கள். எப்படிப்பட்ட ஆலோசனை? மூன்று விதமான ஆலோசனை எடுத்து வைக்கிறார்கள். இந்த முகம்மதை கைது செய்து இந்த இடத்தில் கட்டி போட வேண்டும், இல்லை என்று சொன்னால் இந்த முகம்மதை நாடு கடத்த வேண்டும், இல்லை என்று சொன்னால் இந்த முகம்மதை கொலை செய்ய வேண்டும். மூன்று விதமான ஆலோசனைகள் அங்கு வைக்கப்படுகிறது. கடைசி ஒரு முடிவுக்கு வருகிறார்கள். என்ன முடிவு? முகம்மதை நாடு கடத்தக்கூடாது, கைது செய்து இங்கே கட்டி போடக்கூடாது, பார்த்த இடத்திலேயே கொலை செய்ய வேண்டும், கழுத்து எடுக்க வேண்டும், அவர்களை கொலை செய்வதுதான் நம்முடைய இறுதி முடிவு என்று அந்த இறுதி முடிவுக்கு வந்து தங்களுடைய கடவுள்களாக இருக்கக்கூடிய லாத்து, மனாத்து, உஸ்ஸா இது போன்ற அந்த கற்சிலைகளுக்கு முன்னால் சத்திய பிரமாணமும் செய்கிறார்கள். கண்டிப்பாக கொலை செய்து விடுவோம் என்ற அர்த்தத்தில் அந்த இடத்துல அல்லாஹ்வுடைய தூதருடைய மகளார் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அந்த இடத்தை கடக்கும் போது இவங்க சத்திய பிரமாணம் செய்ததை பார்க்கிறாங்க. முகம்மதை கொலை செய்ய வேண்டும், அதுதான் இறுதி முடிவு என்ற செய்தியை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா கேட்ட உடனேயே கண்களிலிருந்து அப்படியே கண்ணீர் சார சாரையாக வருது. அழுது கொண்டு உடனே அந்த செய்தியை அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட போய் நாம் சொல்லணும் என்று சொல்லி ரசூலுல்லாஹ் கிட்ட போய் சொல்றாங்க. யா ரசூலுல்லாஹ், என் வாப்பாவே, இப்படி இந்த குறைஷி காஃபிர்கள் எல்லாம் ஒரு முடிவு எடுத்திருக்கிறார்கள், உங்களை கொலை செய்ய வேண்டும் என்று ஒரு முடிவு எடுத்திருக்கிறார்கள், தங்களுடைய கடவுளுக்கு முன்னால் சத்திய பிரமாணம் செய்திருக்கலாம் என்று அழுது கொண்டே தன்னுடைய தந்தை இடத்துல ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க. ரசூலுல்லாஹ் எதுக்குமே வந்து இதாகல. அவ எந்த அளவுக்கு பாருங்க, அல்லாஹ்வுடைய சாதாரண காலகட்டம் இல்ல, உயிர் போக போது உயிரை எடுப்பதற்கு கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறார்கள். ஒட்டுமொத்த அந்த குறைஷி குலமே பார்த்த இடத்துல வெட்ட வேண்டும், கொலை செய்ய வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நிதானமாக தண்ணி எடுத்துட்டு வான்னு தன்னுடைய மகள்கிட்ட சொல்றாங்க. ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா தண்ணி எடுத்துட்டு வராங்க. ஒழு செய்கிறார்கள். ஒழு செய்து விட்டு பள்ளிவாசலுக்கு தொழுகைக்கு தொழுகை போய் நிலைநாட்டுறாங்க. ரசூலுல்லாஹ் தொழுகைக்கு வெளியே வரும் பொழுது பிளான் பண்ணாங்களே, எல்லாம் ரவுண்ட் அப் பண்ணிட்டாங்க. பள்ளிவாசலுக்கு முன்னாடி வந்து நின்ட்டானுவோம். நின்ற உடனே என்ன நிலை? அல்லாஹ் காப்பாத்தணும்ல, தன்னுடைய தூதரை அல்லாஹ் காப்பாத்துவான்னு சுக்ரான்னு சொல்றான்ல. எப்படி பாருங்க, ஒரு அசாதாரண துணிச்சல். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் கீழே இருந்து மண் அள்ளி அத்துணை எதிரிகளுடைய கண்களையும் தூவுகிறார்கள். எல்லாம் அப்படி திக்குமுக்காடுகிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அந்த இடத்தை விட்டு தப்பிக்கிறார்கள், தப்பித்து போகிறார்கள். தேடுறானோ. இந்த சம்பவம் நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு கட்டத்தில் இரவு நேரம் அடைகிறது. இரவு நேரம் வந்த உடனே ரசூலுல்லாஹ் தன்னுடைய வீட்டில் தானே உறங்குவாங்க. அப்ப அங்க ஒரு பிளான் பண்ணாங்க அல்லாஹ்வுடைய தூதர்.
தான் படுக்கக்கூடிய இடத்துல தன்னுடைய இல்லத்துல அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள படுக்க சொல்றாங்க. நீங்க படுத்துக்க, நான் ஹிஜ்ரத் செய்ய போறேன் என்று சொல்லி அந்த செய்தியை சொல்லிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்றாங்க, தப்பிக்கக்கூடிய ஒரு தந்திரத்தை அங்க ஏற்படுத்துறாங்க. அந்த இடத்துல அலி ரலியல்லாஹு அன்ஹு படுக்கிறாங்க. படுத்த உடனேயே அங்க வந்துட்டார்கள். யாரு? குறைஷியுடைய அந்த காபிர்கள் எல்லாம் அந்த இடத்தை வந்து ரவுண்ட் அப் பண்ணிட்டாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விழுந்த உடனே வெளியே வருவாங்க, கொலை செய்து விடலாம் என்ற அந்த அடிப்படையில வந்து நிற்கிறார்கள். வெளியே வருவது யாரு? அலி ரலியல்லாஹு அன்ஹு வெளியே வராங்க. உடனே உனக்கு ஆச்சரியம், என்னடா வீட்டிலிருந்து நபி முகமது வரான்னு பார்த்தோம், அலி வராரு என்று சொல்லிட்டு, எங்கே உன்னுடைய தோழரை, உங்கள் தோழர் எங்கே? அப்ப அலி ரலி சொல்றாங்க, எனக்கு தெரியாது, எங்க போனாங்க தெரியாது அப்படிங்கிறாங்க. இவருடைய குறி யார் தெரியுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான். அதனால அலியை ஒண்ணும் செய்யல, அலியை விட்டுறாங்க, தேடுவதற்கு ஆயத்தமாகிறார்கள். அப்போ அலி ரலியல்லாஹு அன்ஹுக்கு என்ன விஷயம் தெரியும் தெரியுமா? அல்லாஹ்வுடைய தூதர் நம்மை இந்த இடத்துல படுக்க சொல்றாங்க, நம்மை கொலை செய்வார்கள், நாம் நபி என்று தெரிந்து நம்மை போட்டு தள்ளுவார்கள், நம்மளை நம்முடைய உயிரை எடுப்பார்கள் என்று அந்த விஷயம் அவருக்கு தெரிந்திருந்துதான் அலி ரலியல்லாஹு அன்ஹு இந்த இடத்துல படுத்தாங்க. ஏன்? அல்லாஹ்வுடைய தூதருக்காக தம்முடைய உயிரை விடுவதற்கு சஹாபாக்கள் தயாராக இருந்தார்கள். அப்ப அப்படிப்பட்ட ஒரு நிலை அங்கே வருகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இடத்துல இருந்து தப்பித்து போகிறார்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இதைத்தான் தன்னுடைய திருமறை quran ல சொல்றான். சூரா அன்ஃபால்ல நாற்பதாவது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், வ இது யம்குரு பிகல்லதீன கஃபரு லியுஸ்பிதூக அவ் யக்துலூக அவ் யுஹ்ரிஜூக வ யம்குரூன வ யம்குருல்லாஹு கைருல் மாக்கிரீன். நபியே முஹம்மதே, உம்மை இந்த காபிர்கள் உம்மை பிடித்து வைத்துக் கொள்ளவோ, உம்மை கொலை செய்யவோ, உம்மை நாடு கடத்தவோ இவர்கள் திட்டம் தீட்டினார்கள், இவர்கள் சூழ்ச்சி செய்தார்கள். அல்லாஹ்வும் சூழ்ச்சி செய்தான். அல்லாஹு கைருல் மாக்கிரீன், அல்லாஹ் சூழ்ச்சியாளர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய சூழ்ச்சியாளர் என்று அல்லாஹ் சொல்லி இந்த இடத்துல சொல்றான். அல்லாஹ் தப்பிக்க வைக்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்றாங்க? பயணத்தை தொடருகிறார்கள். இந்த பயணத்துல அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய அடிமையாக இருந்த ஆமீர் பின் புகைரா என்று சொல்லக்கூடிய ஒரு சாபி, அவரை பயண உதவிக்காகவும் மதீனாவுக்கு வழிகாட்டுவதற்கு அப்துல்லா பின் அரிக்கத் என்று சொல்லக்கூடிய, அவர் முஸ்லிம் கிடையாது, அவர் குறைஷ் மார்க்கத்தை சேர்ந்தவர், அவரை வழிகாட்டியாக நியமிக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், ஆமீர் பின் புகைரா என்ற சஹாபி, அதே மாதிரி அப்துல்லா பின் அரிக்கத் என்ற குறைஷ் மார்க்கத்தை சேர்ந்த ஒருத்தர், இவங்ககிட்ட ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க, இந்த ஆமீர் அப்துல்லா பின் அரிக்கத்திட்ட ஒட்டகங்களை கொடுத்துட்டு நாங்க பயணத்தை மேற்கொள்றோம், மூன்று இரவு கழித்து நீ சவுர் குகைக்கு வர வேண்டும் என்று சொல்லி இந்த அப்துல்லா பின் அரிக்கத்திட்ட ஒட்டகத்தை கொடுத்துட்டு அல்லாஹ்வுடைய தூதர் புறப்படுகிறார்கள்.
அப்போ சவுர் குகையில போய் தங்குகிறார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களும் சவுர் குகையில மூன்று இரவுகள் இருக்கிறாங்க. இந்த அப்துல்லா ஆமீர் பின் புகைரா இவருக்கு என்ன வேலை? ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒரு பிளான் பண்றாங்க. இவருக்கு ஆடுகளை கொடுத்து நீ ஆடுகளை அங்க மேய்ச்சிட்டு வரணும், மேய்ச்சிட்டு இருக்கணும். இரவு நேரம் வரக்கூடிய நேரத்தில் ஒரு ஆட்டை மட்டும் அப்படி ஓட்டிட்டு இந்த குகைக்கு வந்து அங்க இருக்கக்கூடிய செய்திகளை எல்லாம் சொல்ல வேண்டும் என்று சொல்லி இப்படி இந்த ஆமீர் பின் புகைராக்கு என்ன செய்றாங்க, ஒரு வேலையை கொடுக்குறாங்க. அவர் என்ன செய்வாரு, அந்த இரவு நேரத்தில் வந்து ஒரு ஆட்டிலிருந்து பாலை கறந்து கொடுப்பாங்க. இப்படி மூன்று இரவுகள் கழிக்கிறது. ரவுண்ட் டவுன் பண்ணிட்டாங்க. என்ன மாதிரி சவுர் குகையில தங்கக்கூடிய நேரத்தில் இந்த குறைஷிகள் வந்து அங்க தேடக்கூடிய வேட்டையில் ஈடுபடுகிறார்கள். எப்படிப்பட்ட தேடுதல் வேட்டை தெரியுமா? அவர்கள் ஒரு பரிசு தொகையை அறிவிக்கிறார்கள். என்ன பரிசு தொகை? முகம்மதை கொண்டு வந்தாலோ அல்லது கொன்று வந்தாலோ, முகம்மதை உயிரோடு கொண்டு வந்தாலோ அல்லது கொன்று வந்தாலோ நூறு ஒட்டகம் பரிசு என்று பரிசு தொகையை அறிவிக்கிறார்கள். அந்த குறைஷியுடைய இளைஞர்கள் எல்லாம் தேடுதல் வேட்டையில் ஈடுபடுகிறார்கள். தேடிக்கொண்டு ஒரு கட்டத்தில் சவுர் குகைக்கு பக்கத்தில் வந்து விடுகிறார்கள். அந்த இடத்துல அல்லாஹ்வுடைய தூதரை பார்த்து அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, யா ரசூலுல்லாஹ், இவர்கள் குகையை பார்க்க வேண்டாம், தன்னுடைய காலை பார்த்தாலே போதும், நாம் மாட்டிக்கொள்வோமே என்று அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு தன்னுடைய அச்சத்தை வெளிப்படுத்துகிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஏன் பயப்படுறீங்க? எந்த குகையில இரண்டு பேர் இருக்கிறோமோ அந்த இரண்டு பேரோடு மூன்றாவதாக இருக்கிறானே அந்த அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்மை காப்பாற்றுவார் என்று அண்ணலார் அவர்கள் அபூபக்கர் அவர்களுக்கு ஆறுதல் சொல்கிறார்கள். பார்க்கவில்லை, அந்த இடத்துல இருந்து போயிடுறாங்க. சுபஹானல்லாஹ், எப்படிப்பட்ட அல்லாஹ், எப்படி அல்லாஹ் காப்பாத்துறான் பாருங்க. குனிஞ்சு பார்த்தா முடிஞ்சு போச்சு, போட்டு தள்ளிடுவாங்க, கொலை செய்து விடுவார்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த தூதரை அழகான மாதிரி அல்லாஹ் காப்பாத்துறான். அந்த சவுர் குகை தான் பத்தி சொல்லுவாங்க, சவுர் குகையே சவுர் குகையே, தாகா நபிக்கு அடைக்கலம் தந்த சவுர் குகையே, சொல்வோம் உமக்கே நன்றி மிகவென்று பாடலா கூட சில பேர் பாடுவாங்க. குகைக்கு என்ன மதிப்பு? அல்லாஹ் காப்பாத்துறானா இல்லையா? அப்ப அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழகான மாதிரிக்கு அந்த இடத்துல காப்பாத்துறான். பயணம் தொடர்கிறது. ஆமீர் பின் புகைரா, அப்துல்லா பின் அரிக்கத், இந்த அப்துல்லா பின் அரிக்கத் மூன்று பேரையும் ரசூலுல்லாவையும் அபூபக்கர் அவர்களையும் அந்த பயண உதவியாளரையும் என்ன செய்கிறாரு, அழைத்து கொண்டு போகிறார். பயணம் தொடர்கிற அன்பான சகோதரர்களே, சாதாரண பயணம் நினைச்சிடாதே. வரலாறுல நாம் எல்லாம் தெரிந்து கொள்ளக்கூடிய பயணம். இந்த பயணத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அவ்வளவு சிரமப்பட்டார்கள். கொஞ்சம் நஞ்ச சிரமம் இல்லை. பயணத்துல மூன்று நாள் இருக்கிறாங்க, சாப்பாடு ஒண்ணும் இல்லை, ஏதோ அடிப்படையில் ஓடிட்டு இருக்குது. பயணம் சவுர் குகையிலிருந்து தொடங்குகிறது, மதீனா நோக்கி செல்கிறார்கள். ஒரு கட்டத்துல இரவுலாம் கழிச்சு விடிய காலம் வந்து காலை நேரம் அடைந்து அந்த இடத்துல இனிமேல் நடமாட முடியாதுன்னு ஒரு நிலை வருது. இப்ப நாம பார்க்கிற வெயில், இந்த வெயில் என்ன வெயில்? சவுதி பிரதேசத்துல அப்படிப்பட்ட வெயில், பயங்கரமா அடிக்கும் போல, நடு உச்சி உச்சி வெயில் மண்டையை பொளக்குது போல. இதுக்கு மேல பயணம் செய்ய முடியாது, யாராலும் பயணம் செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரு இடத்தை தேர்வு செய்ய அங்கே முயல்கிறார்கள். எங்க எங்கேயாவது நிழல் இருக்காண்டு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு இடத்தை பார்க்கிறாங்க.
ஒரு பாறையில நிழல் இருக்குது. அந்த நிழல போய் என்ன செய்றாங்க, போய் நம்ம கொஞ்ச நேரம் களைப்பாருவோம், நண்பகலுங்க உச்சி வெயில், போய் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு போய் என்ன செய்யறாங்கன்னா அந்த பாறைக்கு பக்கத்துல இருக்கிற அந்த நிழல் உள்ள இடத்துல தன்னுடைய கையை வைத்து அப்படியே சுத்தம் செய்கிறார்கள். ஏன் சுத்தம் செய்கிறார்கள்? தான் உட்காருவதற்கா? நபியை உட்கார வைக்கிறதுக்கு. எவ்வளவு பெரிய தியாகம் பாருங்க. அல்லாஹ்வுடைய தூதருக்கு களைப்பு தான், கூடவே வரக்கூடிய இந்த மூன்று நபர்களுக்கு களைப்பு தான், அபூபக்கருக்கு களைப்பா தான் இருக்கும். அபூபக்கர் சொல்றாங்க, யார சொல்லலாம், இந்த இடத்துல நீங்க படுத்துக்குங்க, கொஞ்ச நேரம் நீங்க தூங்குங்க, நான் இந்த இடத்தை நான் வாட்ச் பண்றேன், நான் வந்து எதிரிகள் யாராவது வருகிறார்கள் என்று நான் வந்து கண்காணித்துக் கொண்டிருக்கிறேன், நீங்கள் உறங்குங்கள் என்று தன்னுடைய நபியை, தன்னுடைய தோழரை அங்கு உறங்க வைக்கிறார்கள். இவ்வளவு பெரிய ஒரு நிலை பாருங்க. நாம நல்லா இருந்தா போதும்னு நாம நினைப்போம், எனக்கு இடம் வேணும், எனக்கு உட்கார்றதுக்கு ஒரு இடம் வேணும் அப்படின்னு நாம நினைப்போம். ரசூலுல்லாஹ் அந்த இடத்துல படுக்க வைக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் கொஞ்ச நேரம் களைப்பாறுகிறார்கள், வாட்ச் பண்றாங்க. வாட்ச் பண்ண நேரத்தில் ஒரு ஆட்டிடையன் வருகிறான். ஒரு ஆட்டிடையன் ஆடுகளை மேய்த்துக் கொண்டு அந்த இடத்துல, எந்த இடத்துல ரசூலுல்லாஹ் தூங்குறாங்களோ அந்த இடத்துல படுத்துக்கு இளைப்பாறுவதற்காக வருகிறான். அப்ப அபூபக்கர் சொல்றாங்க, அங்க ஆள் இருக்கிறாங்கிற மாதிரி சொல்லிட்டு, சிறுவனே ஆட்டிடையனே, உன்னுடைய ஆட்டிலிருந்து கொஞ்சம் பாலை தர மாட்டியா அப்படின்ட்டு பால் கேட்கிறாங்க. அப்ப பாலை கறந்து என்ன செய்றாங்க, ஒரு தோல் துருத்தியில வைத்து அதை வந்து ரசூலுல்லாஹ்க்கு என்ன செய்றாங்க, கொடுக்குறாங்க. இது வந்து அந்த அரபிகள்கிட்ட இந்த வழக்கம் இருந்தது. என்ன வழக்கம்? அதாவது இந்த ஆடு மேய்க்கக்கூடிய இடையர்களுக்கு அந்த ஆட்டுடைய உரிமையாளர்கள் என்ன செய்வாங்கன்னா, வழிபோக்கர்களுக்கு தேவைப்பட்டால் நீங்க என்ன செய்யலாம், ஆடுகள் வந்து பால் கறந்து கொடுக்கலாம். அந்த அடிப்படையில் தான் கேட்டாங்க. நாம தப்பா நினைச்சுக்கூடாது, வழியில போறவங்கள்ட்ட ஆட்டை மறிச்சு அவரை மறைச்சு பால் குடிச்சாங்க அப்படின்னு நினைச்சிடக்கூடாது. அந்த அடிப்படையில் அவங்க என்ன செய்றாங்க, பால் கறந்து அல்லாஹ்வுடைய தூதர் உறங்கிக்கிறாங்க, எழுப்புறாங்க ரசூலுல்லாஹை. யார் சொல்ல பாலை குடிக்க. அப்ப அந்த சூரியன் என்ன செய்யுது, சாய்ந்து அந்த சாயங்கால நேரம் வந்த உடனே ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, நான் புறப்படக்கூடிய நேரம் வந்து விட்டதா? ஆமா ரசூலுல்லாஹ் பண்ண உடனே புறப்படுறாங்க. இந்த செய்தி வந்து பக்கத்துல போறாங்க, மதீனாக்கு போறாங்க. அப்போ இவர்கள் இந்த மக்கள் இடையில தேடக்கூடிய வேட்டை வந்து பயங்கரமா நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு கட்டத்துல ஒரு ஒரு கூட்டத்தில் போயிட்டு இந்த குறைஷி காஃபிகள் எல்லாம் இந்த செய்தியை சொல்லுகிறார்கள். என்ன செய்தியை? முகம்மதை உயிரோடு கொண்டு வந்தாலோ கொண்டு வந்தாலோ நூறு ஒட்டகம் பரிசு என்று ஒரு சபையில போய் சொல்றாங்க. அந்த சபையில சுராகா பின் மாலிக் என்று சொல்லக்கூடிய இருக்கிறார். அவர் என்ன செய்றாரு, அவர் வந்து தன்னுடைய குதிரையை எடுத்துக்கொண்டு முகம்மதையும் முகமதோடு இருக்கக்கூடிய அத்துணை பேரையும் சாகடிக்க வேண்டும், கொலை செய்ய வேண்டும் என்று சொல்லி நூறு ஒட்டகம் பரிசு என்று அடிப்படையில் என்ன செய்றாரு, தன்னுடைய குதிரையை எடுத்துட்டு அல்லாஹ்வுடைய தூதரை தேடக்கூடிய அந்த நிலையை ஏற்படுத்துகிறார். அவருக்கு ஒரு பதில் சொல்லப்படுகிறது. இப்பதான் ஒரு மூணு பேர்த்த பார்த்தேன், அந்த இடத்துல போற மாதிரி தெரிஞ்சிச்சு, அவர்கள் வந்து நம் முகம்மதும் அபூபக்கருமா தான் இருக்க முடியும் என்று சொல்லி அவர்கிட்ட சொன்ன உடனே இவர் என்ன செய்றாரு, குதிரை எடுத்துட்டு வேகமா வருகிறார். வேகமா வந்தா பை அம்பு பை எடுக்கிறார். பைகளுக்குள்ள அம்புகளை போட்டுக்கிட்டு பார்த்த இடத்திலேயே குறி வச்சு சாகடிச்சிருவோம் என்ற அடிப்படையில் அம்புகளை எடுத்துட்டு வருகிறார். இங்க நடக்கிறது ஒரு சுவாரஸ்யமான சம்பவம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நபியை காப்பாத்துறார். இவர் வந்து குதிரையில வேகமா வருகிறார். வேகமா வரும் பக்கத்துல நெருங்கக்கூடிய நேரத்துல இவருடைய குதிரை நிலை தடுமாறி கீழே விழுகிறது. கீழே விழுந்த உடனே என்ன செய்றாரு? உடனே அம்பு பைக்குள்ள இருந்து அம்பு எடுக்கிறார். அம்பை எடுக்கக்கூடிய நேரத்தில் அரபிகள்கிட்ட ஒரு வழக்கம் இருந்தது. என்ன வழக்கம்? இந்த அம்பு பைகள் இந்த அம்பை எடுக்கும் பொழுது அம்புகள்ல வந்து என்ன செய்வாங்கன்னா குறிகள் எழுதி வைத்திருப்பாங்களாம். அதாவது இவருக்கு சாதகமான குறி வந்தா அந்த காரியத்தை செய்வார்கள், இவருக்கு பாதகமான குறி வந்தா அபசகுணம் என்று சொல்லி அந்த காரியத்தை செய்ய மாட்டார்கள். அப்படி ஒரு அம்பை எடுக்கிறாரு, எடுத்தா இவருக்கு பாதகமா வருது, நீ இந்த காரியத்தை செய்யாதுங்கிற மாதிரி வருது. இருந்தாலும் இவர் உடலை குதிரையை வந்து சமாளிச்சு என்ன செய்றாரு? மீண்டும் ரசூலுல்லாஹ் நோக்கி வருகிறார். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அவ்வப்போது என்ன செய்வாங்களா, முன்னெச்சரிக்கையாக பின்னாடி திரும்பி பார்த்துட்டே இருப்பாங்களாம், யாராவது வராரா பின்தொடர்ந்து. அந்த மாதிரி இவர் வருகிறார். அபூபக்கர் சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, இதோ ஒரு குதிரை வீரன் பக்கத்துல வந்துட்டாரு, நம்மை கொலை செய்வதா வந்திருக்காரு போல என்று அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு முழிக்கிறாங்க. அவங்க சொல்றாங்க. அப்ப அல்லாஹ்வுடைய அந்த இடத்துல என்ன செய்றாங்க, அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான், அல்லாஹ் காப்பாத்துவான் என்று என்ன செய்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் அந்த இடத்துல ஆறுதல் சொல்லிட்டு பக்கத்துல வந்த உடனேயே அல்லாஹ்வுடைய தூதர் கையேந்துறாங்க, இறைவா இவரை நீ கீழே விழ செய் அப்படிங்கிறாங்க. உடனே அல்லாஹ் தன்னுடைய தூதருடைய பிரார்த்தனையை உடனே கபூல் செய்யறான். குதிரை என்ன ஆகுது, மண்ணுக்குள்ள அப்படி புதைந்து திக்கு முக்காடி கீழே விழுறாரு சுராக்கா பின் மாலிக். பின் என்ன செய்றாரு, இப்ப சாவடி இப்ப அம்பை விட்டு கொலை பண்ணிடலான்னு அம்பை அப்பவும் பைக்குள்ள எடுக்கிறாரு. அப்பவும் நீ அந்த காரியத்தை செய்யாதன்னு வருது. இருந்தாலும் அவரால் முடியல. என்ன ஆகுது, குதிரை வந்து எப்படியாவது எடுத்தலான்னு பாக்குறாரு. குதிரை அப்படி உள்ளக்குள்ள சொருவதுனால அப்படியே புகை மண்டலமா ஆயிடுது. புகை மண்டலமான அவரால் சமாளிக்க முடியல. அப்ப அவர் சொல்றாரு, நீங்க ரெண்டு பேரும் அல்லாட்ட அல்லா அல்லாவிடத்துல எனக்காக துவா செய்றீங்க போல, நீங்க என்ன இந்த சிக்கல்ல இருந்து அல்லாவிடத்துல காப்பாத்துறது துவா செய்தா நான் உங்களை உங்களுக்கு நான் உதவி செய்வேன் அப்படின்னு சுராக்கா சொல்றாரு. உடனே ரசூலுல்லாஹி என்ன செய்றாங்க, துவா செய்றாங்க. அந்த சிக்கல்ல இருந்து என்ன செய்றாரு, சுராக்கா மீண்டு வருகிறார். முற்பகல்ல அல்லாஹ்வுடைய தூதரை கொல்ல வந்த சுராக்கா பிற்பகலில் அல்லாஹ்வுடைய தூதரை காக்கக்கூடிய காவலாளியா மாறுகிறார். அல்லாஹ் எப்படி ஆக்குறா பாருங்க, ஹிதாயத் எப்படி கொடுக்குறா பாருங்க. அப்ப ரசூலுல்லாஹ் அந்த சுராக்காட்ட ஒப்பந்தம் எல்லாம் போடுறாங்க. அப்ப சுராக்கா எல்லா விஷயத்தையும் சொல்றாரு, நான் என்ன செய்யணும், அல்லாஹ்வுடைய தூதரே உங்களுடைய மார்க்கம் தான் மேலான மார்க்கம்னு நான் உங்களை கொல்ல பண்ணும் போது அடைந்த சிக்கல்களை உணர்ந்து நீங்க இருக்கக்கூடிய மார்க்கம் தான் மேலான மார்க்கம் என்று விளங்கி சத்தியத்தை ஏற்றுக்கொள்ளார் போல. அப்ப ரசூலுல்லாஹ் வந்து அவருக்கு என்ன செய்றாங்க, ஒரு வேலையை கொடுக்குறாங்க. இங்க நில்லு, கடைசி வரைக்கும் நின்று எதிரிகளை கவனிச்சு யாரையும் நீ என்ன நோக்கி விடக்கூடாதுன்ட்டு ரசூலுல்லாஹ் ஒரு வேலையை சொல்றாங்க. சுராக்கா தன்னிடம் இருந்த உணவு உணவுகளை பொருட்கள் எல்லாம் கொடுக்குறாங்க. ஆனா ரசூலுல்லாஹ் அப்பவும் யூஸ் பண்ணல. பாருங்க, ரசூலுல்லாஹ் எதுவுமே ஆசைப்படலை. எப்படிப்பட்ட ஒரு நபி அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான். இங்க மதுஹபுல குப்பையான சட்டத்தை எழுதி வச்சு விபச்சாரம் செஞ்ச தப்பு இல்லைன்னு சொல்லிட்டு ஏராளமான சட்டங்களை வளைக்கக்கூடிய நிலையை பார்க்கிறோம். நம்முடைய தூதர் எப்படிப்பட்ட ஒரு நிலையை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறருடைய பொருளுக்கு ஆசைப்படவில்லை. அப்போ சுராக்கா பின் மாலிக் என்ன செய்றாங்க, விற்க நிக்க வைக்கிறாங்க. பயணம் தொடர்கிறது. மதீனாவுடைய எல்லைக்கு போயிறாங்க ரசூலுல்லாஹ்.
அதுக்கு முன்னாடி செய்தி அங்க வந்திருக்கு போல, அல்லாஹ்வுடைய தூதர் மதீனாவுக்கு வராங்கன்னு சொல்லி முஸ்லிம்கள் எல்லாம் பெருத்த ஆவலோடு ஒவ்வொரு நாளும் என்ன செய்வாங்களா, வந்து பார்ப்பாங்களா, ரசூலுல்லாஹ் வராங்களா, அல்லாஹ்வுடைய தூதர் வராங்களான்னு பார்ப்பாங்களாம். பல நேரம் பல நேரம் காத்திருந்து போயிடுவாங்களாம். இப்படி ரசூலுல்லாஹ் பக்கத்துல போகும்பொழுது ஜுபைர் பின் அவ்வாம் என்று சொல்லக்கூடிய சாபி, அவர் ஷாம் நாட்டுக்கு ஒரு வேலை நிமித்தமாக போயிட்டு வரக்கூடிய நேரத்தில் ஒரு வெள்ளை நிற ஆடை என்ன செய்றாரு, ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அபூபக்கருக்கும் கொடுக்குறாங்க. அவங்க போத்திக்கிட்டு வராங்க. அப்போ ரசூலுல்லாஹ் நெருங்கின உடனேயே மக்கள் எல்லாம் காத்து கொண்டிருக்கிறார், போயிடுறாங்க, காத்துட்டு போயிடுறாங்க. அப்போ பக்கத்துல வந்து வரும்பொழுது ஒரு யூதர் என்ன செய்யறாரு, தன்னுடைய வீட்டுடைய கூரைக்கு மேல் நிற்கிறார். முஸ்லிம்கள் எல்லாம் காத்து கொண்டு போயிடுறாங்க. அப்ப யூதர் சொல்றாரு, அவரால் கட்டுப்படுத்த முடியல, பார்க்கிறார் போல, தூரத்திலிருந்து காணல் நீரை கிழித்து கொண்டு அல்லாஹ்வுடைய தூதர் அந்த இடத்தை நோக்கி வர்றாங்க, வெள்ளை நிற ஆடையை பார்த்துட்டு. அப்ப அவர் சொல்றாரு, மக்களே, நீங்கள் எல்லாம் யாரை ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்தீர்களோ அந்த நாயகர் இதோ வந்து விட்டான்னு ஒரு யூதர் சொல்றார். உடனே என்ன செய்யறாங்க மக்கள் எல்லாம் ஹர்ரா என்று சொல்லக்கூடிய இந்த பகுதியில் நிற்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரை வரவேற்கிறாங்க. ரசூலுல்லாஹ் முன்ன பின்ன யாரும் பார்த்ததில்லை. அபூபக்கர் தான் வந்து நபின்னு சொல்லி அபூபக்கர் கிட்ட என்ன செய்றாங்க, போயிட்டு முகமன் கொடுக்குறாங்க. உடனே அபூபக்கர் என்ன செய்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதருக்கு வந்து வெயில் அடிக்குது போல ஒரு துணி எடுத்து என்ன செய்றாங்க, அபூபக்கர் தலையை வழி மறைக்கிற வெயில இருந்து நிழல் நிழல் கொடுக்குறாங்க. உடனே இவங்க தான் ரசூலுல்லாஹ்னு சொன்ன உடனே அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்றாங்க, சலாம் கொடுக்குறாங்க, வரவேற்கிறாங்க. ஹர்ரா என்ற பகுதியிலே தான் அந்த ஹிஜ்ரத் பயணம் முடிகிறது. அங்க பதினான்கு நாட்கள் இருக்கிறார்கள். கூஃபா என்று சொல்லக்கூடிய இறையச்சத்தின் அடிப்படையில் நிர்மாணிக்கப்பட்ட நிர்மாணிக்கப்பட்ட பள்ளி நல்லா சொல்றானே, அந்த கூஃபா என்ற பள்ளிவாசலை அங்க அல்லாஹ்வுடைய தூதர் நிர்மாணிக்கிறார்கள். அங்க பதினான்கு நாட்கள் இருக்கிறார்கள். இதுதான் ஹிஜ்ரத் சம்பவம். இதன் பிறகு மதீனாக்குள்ள பிரவேசித்து அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மிகப்பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தை அல்லாஹ்வுடைய தூதர் கொடுக்கிறான். அன்பு சகோதரர்களே, இந்த வரலாறு நம்மில எத்தனை பேருக்கு தெரியும்? எந்த அளவு கஷ்டப்பட்டிருக்காங்க ரசூலுல்லாஹ்? சாதாரண கஷ்டமா? அல்லாஹ்வுடைய தூதர் பட்ட கஷ்டங்களை நாம் நினைத்து இந்த நபி தான் நான் பின்பற்றுவதற்கு தகுதியான நபி, இவரைத்தான் நம்முடைய வழிகாட்டியை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு கட்டத்தில் ஒருத்தர் வராரு, இந்த பயணத்தில் இடையில ஒருத்தர் வராரு. அபூபக்கர் சொல்றாங்க, அபூபக்கர்ட்ட கேட்கிறாங்க இவர் யார்? ஏன்னா அபூபக்கருக்கு எல்லாத்துக்கும் பரி பிரசித்தியம். அப்ப அபூபக்கரை கூட இருக்கிறது யார் என்று ஒருத்தர் கேட்கிறார். அபூபக்கர் சொல்றாங்க, இவர் என்னுடைய வழிகாட்டி. முகமது சொன்னா எங்கேயாவது எதிரிகள்கிட்ட போய் சொல்லி கொடுத்து பாதகமான ஒரு செயல் வந்துருமா இல்லையா? அந்த அடிப்படையில இவர் என்னுடைய வழிகாட்டிங்கிறாங்க. எந்த அர்த்தத்துல சொல்றாங்க? அபூபக்கர் சொன்ன அர்த்தம் என்ன தெரியுமா? என்னுடைய வழிகாட்டி என்று சொன்னது என்னுடைய மார்க்கத்துக்கும் மனிதகுல வாழ்விக்கும் வழிகாட்டி. அவர் நினைச்சிருக்கிறாரு பயண வழிகாட்டி நினைச்சிட்டு போயிட்டாரு போல. அப்ப இந்த மாதிரி நம்ம என்ன செய்யணும்? அல்லாஹ்வுடைய தூதருடைய வரலாறுகளை முழுமையாக தெரிந்து அல்லாஹ்வுடைய தூதரை பின்பற்றக்கூடிய நன்மக்களாக நாம் அனைவரும் ஆக வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்து கொண்டு என்னுடைய இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அன்புள்ளம் கொண்ட சகோதரர்களே, இந்திய நாட்டை தற்போது ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய பாஜக இவர்களை சேர்ந்த பிரதமர் ஆட்சிக்கு வந்த பிறகு இந்தியாவில் இருக்கக்கூடிய முஸ்லிம்களுக்கும் இன்னும் சிறுபான்மையின மக்களுக்கும் இந்த நாட்டிலே ஏராளமான வன்முறைகளும் அடக்குமுறைகளும் அவ்வப்போது கட்டவிழ்த்து விடக்கூடிய காட்சி நாம் பார்க்கலாம். அதே மாதிரி இந்த கட்சியை சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள், இந்த கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் அவ்வப்போது சில விஷம கருத்துக்களை என்ன செய்வாங்க, அவன் வந்து வெளியிடக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். அந்த வரிசையில தற்பொழுது பாபா ராம்தேவ் என்று சொல்லக்கூடிய ஒருவர், அவர் என்ன செய்கிறாரு, இந்தியாவில் யாரெல்லாம் பாரத் மாதா கி ஜே என்று சொல்லலையோ அவருடைய தலையை நான் வெட்டுவேன் அப்படின்னு செய்றாரு, ஒரு அறிவிப்பு விடுறார். பாரத் மாதா கி ஜே என்னன்னா, இந்திய இந்த தாய் நாட்டை நாங்கள் வணங்குவோம், நாங்கள் புகழ்வோம் என்று எல்லாருமே சொல்லணுமா? அடே, படைத்த ரப்ப மட்டும் வணங்கக்கூடிய முஸ்லிம் சமுதாயம் எப்படி நாட்டை வணங்குவோம் என்று சொல்லுவோம்? ஒரு காலும் இந்த வார்த்தை நாங்கள் சொல்ல மாட்டோம் என்று உறுதியாக முஸ்லிம்கள் இருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் இந்த பாபா ராம்தேவுக்கு தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் ஒரு சவாலாக விடுகிறது. நாங்கள் பாரத் மாதா கி ஜே என்று ஒரு காலும் சொல்ல மாட்டோம், நீ முடிந்தால் எங்களுடைய தலையை எடுத்துக்கொள் என்று ஒரு சவாலை நம்முடைய மாநில தலைமையகம் தற்பொழுது வெளியிட்டிருக்கிறது. இதை உணர்ந்து அறியக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த உலகத்திலையும் வெற்றி பெறச் செய்து நாளை மறுமையிலும் வெற்றி பெறச் செய்து சொர்க்கத்தை அடையக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கியல் புரிய வேண்டும் என்று அல்லாஹ் இடத்திலே பிரார்த்தனை செய்து கொண்டு என்னுடைய இரண்டாவது உரையை முடித்துக் கொள்கின்றேன்.
الله أكبر الله أكبر.